வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட்டான செட்டிநாடு குமாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் எல்லாம் அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது வறுபடுற டைமில் இதுக்கு தேவையான ஸ்வீட் பார்த்திங்கன்னா, நான் உங்ககிட்ட வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை எது இருந்தாலும் ஓகேங்க. எந்த டம்ளரில் உளுந்து எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 2 டம்ளருக்கு நாட்டு சக்கரை எடுத்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி அடுப்பில் வச்சுக்கோங்க. இது கரையட்டும். கரையிற வரையும் இருந்தால் போதுங்க, பாகுப்பதெல்லாம் வேண்டாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் 1/4 டம்ளர் பச்சரிசி, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட 2 ஏலக்காவும் போட்டுக்கோங்க. நைஸாக வேணுங்கிறதுனால நான் சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இதை நீங்கள் எப்பயுமே நிறையா செஞ்சு பல்காக வச்சுட்டிங்கன்னா பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் ஒரு டம்ளர் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளைப்பாகு, அதில் போட்டு கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இதுக்கப்புறமேட்டு பேனை அடுப்பில் வச்சு ஹீட்டானால் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பாகு அதில் ஊற்றிடணுங்க. இதை ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இது நல்லா சுருண்டு அல்வா மாதிரி வருங்க. அந்த டைமில் லைட்டாக திருப்பி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லா சுருண்டு வருங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் வைக்கலாம், வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். உளுந்து சேர்த்துருக்கனால குறுக்குக்கு நல்லதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.